எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷல் நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா கொஞ்சம் நெத்திலி கருவாடு தாங்க இருக்குது. நெத்திலி கருவாடை வச்சு ஒரு ருசியான கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடல் மீனில் ஊறுகாய் தேவைப்பட்டாலும் சரி, கருவாடு தேவைப்பட்டாலும் சரி, மீன்களுக்கு மீன் தேவைப்பட்டாலும் சரி, இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறோங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, நெத்திலி கருவாடை சுத்தம் பண்ணி நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு மீனவனா கருவாடை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல ஆசைப்பட்றேங்க. அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவேன், அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு. இது சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய வாழ்க்கைக்குமே பொருந்தும். மீனை மாதிரி வந்து கருவாடை அள்ளி சாப்பிட முடியாது, கிள்ளி தான் சாப்பிட முடியும். மீனை மாதிரி ரெகுலராக சாப்பிட முடியாது, என்னைக்காட்டும் ஒரு முறை ஆசைப்பட்டால் தான் நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா கருவாடுகள் முழுக்க முழுக்க உப்பால் உருவானது தான். உப்பு சேர்த்தா தான் அது கருவாடு ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து இந்த உப்புக்கு பயந்துக்கிட்டே கருவாடு சாப்பிட நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களாம் இந்த நெத்திலி கருவாடு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நெத்திலி கருவாடுல பெரும்பாலும் பேர் வந்து உப்பு சேர்க்க மாட்டாங்க. ஒரு சில பேர் தான் உப்பு சேர்த்து காயப்படுவாங்க, பெரும்பாலும் பேர் வந்து உப்பு சேர்க்கவே மாட்டாங்க. அப்படி உப்பு சேர்க்காத நெத்திலி கருவாடில் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். சுத்தம் செய்யும் முறையும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நெத்திலி மீன்களை பொறுத்தவரையும் தலையை பிச்சு போட்டு வாழை பிச்சு போட்டு அவ்வளோதான், அதை கழுவி நம்ம சமைக்க வேண்டியதான். இப்போ கூட நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ பண்ணியாச்சு நெத்திலி கருவாடை வச்சு.
சொந்தங்களே, மழை பெஞ்சு தண்ணி கெட்டினதுலேருந்து வீட்டுக்குள்ளேயே சமைச்சு வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்டு ஒரு சிறையில் இருந்த மணி தாங்க இருந்துச்சு. இப்போ தான் நம்மளுக்கு ஓரளவுக்கு தண்ணி வற்றி மண் தன்மை காஞ்சு வந்து நாங்கள் வெளியே வந்து சமைக்க போகிறோங்க. ஆ அடி வாங்குவேன் கள்ள தூக்கல அம்மாவோட. ஆ வாங்க சொந்தங்களே, நெத்திலி கருவாட்டில் கிரேவி பண்ணுறக்காண்டி கருவாட்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம அடுப்பையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சுங்க. அடுத்தது என்ன வேலை? நெத்திலி கருவாட்டுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துக்கிறோங்க. ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான சின்ன சீரகம் சேர்த்துக்கிறோங்க. தேவையான பெரிய சீரகம் சேர்த்துக்கிறோங்க. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோங்க. தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். சொந்தங்களை, நெத்திலி கருவாடு கிரேவி பண்ணுறக்காண்டி போய் மசாலா அரைச்சிட்டு வந்தாது. அதுக்கு தேவையான பொருட்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெத்திலி கருவாடு கிரேவி பண்ணுற சட்டி அடுப்பில் வைப்போங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். நச்சு வச்சிருக்க வெள்ளைப்பூடையும் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களே, வெங்காயம் வெள்ளைப்பூடு தக்காளிலாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க கருவாடை சேர்த்துக்குருவோங்க. அரைச்சி வச்சிருக்கிற மசாலையும் சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, ருசியான நெத்திலி கிரேவியை ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளோட சமையல் வேலை முடிஞ்சிட்டுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏற பிள்ளைகளோட சேர்ந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க சொந்தங்களே, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடுமாமா? அக்குமா சொல்லலையா? ஆ சொல்லிட்டாங்க. சுடுது சுடுது. ம்
அக்குமா சாப்பிடுமா? என்னாச்சு? என்னத்தா என்ன சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கே புதுசாக தெரியுதுங்க. லைவில் நம்ம ரெகுலராக கலகலன்னு பேசுவோம். இப்போ லைவும் பண்ணுறதில்ல. நேற்று பண்ண வீடியோக்கும் வரல. வேறு ஒரு ரெண்டு சொந்தங்கள் சொன்னாங்க, எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்க அப்போ தான் நல்லா இருக்கணும். நம்ம ஜெகன் சொந்தங்களும் நம்ம துபாயில் இருக்கக்கூடிய எலனக்கான்னு நினைக்கிறேன், அவங்களும் தான் சொன்னாங்க, தம்பி நீங்கள் வாங்க உள்ளக்க வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. நம்ம சேனல்லே ஒரு முறை தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த நாகஜோதி அக்கா கொடுத்துட்டு போன நெத்திலியை வச்சு ரெண்டு சமையல் பண்ணியாச்சு. புளி ஊற்றி கத்திரிக்காய், இன்னைக்கு கிரேவி.
இட்லி கருவாடு கிரேவி
அடி தூளுங்க. என்னத்தா என் பிள்ளையில சாப்பிட ஆரம்பிச்சுட்ட.
வச்சுக்கிட்டா இருப்பாங்க.
ஏன் ரச ஊத்தலையாக்கும் தா?
சாப்பிடு
ஏன் தா கிரேவிலே விரவி சாப்பிடுங்க தா, சூப்பராக இருக்கும். அந்த கிரேவி தான் இது, விரவி சாப்பிட்ற கிரேவி தான்.
சாப்பிடுங்க.
என்னதா யாருக்குதா
தண்ணி தரவா? இந்தாங்க தண்ணி.
இந்த கிரேவிலாம் வச்சுட்டோம்னா சொந்தங்களே வந்து நம்ம ஊற்றி திங்கெல்லாம் எதுவும் எதிர்பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. இந்த கிரேவியை வச்சே விரவி சாப்பிடலாம்,
ஆமாம், செமையாக இருக்கும்.
சாப்பிடு.
சொந்தங்களே, இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன சமையல்ங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. அருமையாக இருக்கு. ம்
சூப்பராக இருக்கும். நம்ம சேனல்லையே ரெண்டு நேரம் என்னைக்கோட என்ன அது எப்பவுமோ பண்ணது, எத்தனைமோ வருஷம் ஆயிட்டு சொந்தாங்களே.
நம்ம வீடெல்லாம் மண்ணெல்லாம் வந்து எப்படியோ இருந்துச்சு பார்த்தீங்களா? நல்ல நிலைமைக்கு அப்போ பண்ணது நெத்திலி கருவாடு கிரேவி.
என்னம்மா என்னத்தான் வேணும் தின்னுங்க. அவங்க அப்பளே ஒரு நெத்திலி அடுப்பில் அடுக்கும்போதே என்கிட்ட வாங்கி தின்னாங்க. ஆமாம், லேசாக தண்ணியை கொடுக்கணும், அவ்வளோதான்.
நாங்கள் கொடுக்க திங்க மாட்டேங்கிறோம்.
அவள் வாட்டில் தின்னுக்கிட்டே இருப்பா. எப்படித்தான் இருக்கு?
சூப்பரா இருப்பா. செம்ம ஐட் பேட்.
சூப்பராக இருக்கா? ம், நாளை பள்ளிக்கூடமா?
வேண்டாம், வாங்க வாங்க
ஆ,
வீடு
நிஜமா வீடே தங்குறது இல்லை சொன்னாங்களே.
சாப்பிடு, சோத்தள்ளி சாப்பிடு.
சாப்பாடுக்கு தேடி பிடிச்சி கூட்டிகிட்டு வர்ற மாதிரி இருக்கு. தீயா வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்காது.
தீயா உங்க அப்பா கணக்கா.
நிஜமா உங்களை மாதிரியா? ம்,
எனக்கு எப்பெல்லாம் வாய்ப்பு கிடக்கும் கொஞ்சம் வெளியே போகலான்னு சொல்லி கிடப்பல்ல. அப்படித்தான் நிச்சயமா இந்த சிரசாய்க்குள்ள எவ்வளோ நாள் கிடக்க முடியும் ஜெயில் தண்டனையா? என்னம்மா
வெளியே உட்காந்து சாப்பிட அவ்வளோ சந்தோஷமா இருக்கு சொந்தாங்களே. அப்படியே இயற்கை காற்று அடிக்க அடிக்க. இந்த வீட்டுக்குள்ள ஒரு ஃபேன் இருக்கு, எவ்வளோ ஸ்பீடு வச்சாலும் ஒரே மாதிரி தான் சுத்தும், காற்றும் வராது, எப்படியே இருக்கு இயற்கை காற்று அப்படியே நல்லா இருக்கு.
தூங்காது.
ரசிச்சுக்கிட்டு திங்கும். ஏசியில் இருந்த மணி இருக்கு.
நீங்களே இல்லை தூங்குறதுக்கே நல்லா இருக்குங்க.
வர சொல்லிடுமா துங்க.
ஆ நம்மளே இல்லை தூங்கலாம்ப்பா. தூக்கலாம், ஆனா காத்து கேட்க
நேற்று நான் வீடியோக்குள்ள வரும்போ வராமல் இருக்கும்போது ஜெனி கலகலன்னு பேசுனியே, அவ்வளோதானா? நான் வந்ததுக்கப்புறம் பேசுங்கத்தா சொந்தங்கள்ட்ட எதையாட்டும்.
நம்ம நாகஜோதி அக்கா வியாழக்கிழமை வந்திருக்காங்க சொன்னாங்களே. வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு நாலு நாள் ஆச்சு. அவங்க வியாழக்கிழமை வரையில நெத்திலி கருவாரும் ஓரா மீனுமே அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதில் மூணு ஓரா கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு ஓராவை பிள்ளைகளுக்கு காலையிலேயே ஸ்கூலுக்கு நான் பொரிச்சு தயிர் சாதம் கிண்டி கொடுத்துட்டு ரெண்டு ஓரா இருந்துச்சு. அதோட தாத்தா நேற்று குழம்பு ரெடி பண்ணி சாப்பிட்டோம். இதோட நெத்திலி கருவாடை ஒரு நாளைக்கு முன்னே புளி ஊற்றி கத்திரியா வச்சு காமிச்சோம் உங்களுக்கு. இப்போ இன்னைக்கு அவங்க கொடுத்ததை கிரேவி பண்ணி காட்டியிருக்கோம்.
நாகஜோதி அக்கா வந்துட்டு போய் நாலு நாள் ஆகுதோ?
நாலு நாள் ஆகுது,
நாலு நாள் அவங்க வந்துட்டு போய் நாலு நாள் ஆகுது. ஆனால் நாலு நே நாலு வீடியோ அவங்கள வச்சே போட்டாச்சு. அவங்க கொண்டு வந்த மீன் கருவாடை வச்சு.
மூணு நாள்
ஆமாம், ஒரு நாள் பண்ணலை, சாப்பிட்ருக்கோம்ல.
ஒன்று.
இறக்கிதான்
சோறா
இறக்கிதான்
வேற அக்கு கூட சாப்பாடு வாங்கிட்டா சாப்பிட்டுட்டு.
இந்த தம்பி பாதி திம்பாங்க, பாதி பாய்க்கு திம்பாங்க, பாய்க்கு போட்டுருவாங்க.
பட்டி தலை.
அள்ளி சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
தெரியுமா நம்ம சொந்தங்களை சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா, மறு சாப்பாடை சாப்பிடுவோம்.
ம்
கிரேவி அருமையா இருக்கு சொந்தங்களே.
சொன்னாங்களே இன்னைக்கு மதிய வேளை நம்ம வீட்டில் நெத்திலி கருவாடை வச்சு ஒரு ருசியான கிரேவி பண்ணி குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொன்னாங்களே.
சொந்தங்களே கிரேவி செமையா இருக்கு. இதே மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா, இன்னைக்கு தான் முதல் முறையா பாக்குறீங்களா அப்படின்னு சொல்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சாப்பாடை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில ஆர்வங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சரமினா, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நீங்களும் எங்க வீட்டுல இருந்து சாப்பிட்டு பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா டாடா.
டாடா,
பிளேன் கிஸ் கொடுங்கம்மா நம்ம சொந்தங்களுக்கு. ஆத்தாடி என் தங்க புள்ள. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றி.
நன்றிங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.